வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. குறளில் ரொம்ப ஒரு முக்கியமான குறள் வந்து இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான்னு வள்ளுவர் வந்து முழுமையாக கடவுளை நினைத்தே வந்து கோவப்படக்கூடிய குறள். அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னா அந்த கடவுள் எதற்கு அழியட்டுமே அப்படின்னு பரந்து கெடுக உலகியற்றியான். அறச்சீற்றம் வெளிப்படக்கூடிய குறள். கிட்டத்தட்ட அதே வேகத்தை, அதே அந்த அந்த கவிதையின் தீவிரத்தை வந்து இந்த நல்குரவு அதிகாரத்துடைய அடுத்த மூன்று குறள்களில் காட்டியிருக்காருன்னு எனக்கு தோணுச்சு. இன்றும் வருவது கொல்லோ, இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போன்றது போன்ற நிரப்பு, கொன்றது போலும் நிரப்பு. குறள் வந்து நீதி நூல் அல்ல, கவிதை நூல் அப்படிங்கிறதுக்கு சாதா அதற்கு உதாரணமாக நிறைய கவிதைகள் இடும். நம்முடைய இதுவே அந்த கவிதையை வாசிக்கிறது தானே. ஆனால் இது ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு தோணுச்சு. இதில் நீதியெல்லாம் இல்லை, ஆனால் கவிஞனுடைய தவிப்பு இருக்கு. அவனுடைய அவன் வந்து ஒரு சக மனிதனை புரிந்து கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ளக்கூடிய ஆழம் இதில் இருக்குன்னு தோணுச்சு. என்ன சொல்றார்? இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. நேற்று என்னை கொன்று விட்டு சென்ற, நேற்று என்னை கொன்று சென்ற அந்த வறுமை, நேற்று என்னை கொன்று நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. நேற்று வந்து என்னை கொன்று விட்டு சென்ற வறுமை இன்னைக்கு வரத்தானே போகுது. இன்றும் வருவது கொல்லோ, இன்னைக்கு என்ன வராமலா இருக்க போகுது. இதுல நேற்று வந்து ஒரு மரணம் கூட ஒருவனுக்கு ஒரு முறைதான் வரும். நேற்று மரணம் வந்தால் இன்னைக்கு மீண்டும் மரணம் கிடையாது. ஆனால் நேற்று என்னை கொன்றுவிட்ட சென்ற கொன்றுவிட்டு சென்ற வறுமை இன்னைக்கு என்ன வராமலா போயிருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த உச்சத்துல வறுமையை விட ஒரு படி மேலாக, மரணத்தை விட ஒரு படி மேலாக வறுமையை தூக்கி வைக்கக்கூடிய அந்த குறள் இருக்குல்ல, அது சொல்லக்கூடிய அந்த கொல்லோ அப்படி கொல் விதி வந்து அவருடைய ஆற்றாமையை தான் சொல்லுது. இன்னைக்கு என்ன வராமலா இருக்க போது, என்ன எவ்வளவு பாடுபட்டேன் நேற்று, அந்த அந்த நாளை கழிப்பதற்கு நான் எத்தனை பாடுபட்டேன், அதை நான் இன்னும் முதல்ல இருந்து தொடங்கி மீண்டும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும். நம்முடைய வறுமைகளை நம் நம்ம இந்த தலைமுறையில் வந்து ரொம்ப லக்கி. ஆக்சுவலாக உலகம் வந்து சமீபத்தில் எங்கேயோ ஒரு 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 ஆர்டிக்கிள் படிக்கும்போது அதில் ஒரு ஸ்டேட்மெண்ட் படித்தேன். Most of the time, most of the world, like in the history, most of the time everybody was in poverty. We are actually not really realising that.
எல்லா மக்களும் எல்லா நாடுகள்லையும் வந்து மிக மிக வறுமையில் நிறைய நாடுகள் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதிலும் குறிப்பாக குறிப்பாக வந்து அந்த மெட்ராஸுடைய பஞ்சகால படங்களெல்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும். ஒரு நம்ம குடும்பங்கள்லையும் இதெல்லாம் இருந்திருக்கு. ஒரு கதை வந்து என்னுடைய குடும்பத்தில் எங்கள் அப்பா சொல்லக்கூடிய கதை வந்து ஞாபகம் வருது சொல்லும்போது. அவங்க வந்து கிட்டத்தட்ட எண்பதுகளில் ஒரு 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 பஞ்சம் இருந்திருக்கு. I think எழுபதுகளுடைய கடைசியில் எண்பதுகளில் இருந்த ஒரு பஞ்சம், கடைசியான உணவு பஞ்சங்களில் ஒரு பா ஒரு பாகமாக இருந்துக்கலாம். இந்தியாவுடைய டிப்ரெசிவ் பீரியட்ஸில் ஒன்று அது. அதில் வந்து அப்பா வந்து அன்எம்ப்ளாய்டு யூத்தாக இருக்காங்க. வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பேப்பரை போடுறது அவங்க அவங்களுடைய வேலை. கிட்டத்தட்ட மூன்று தம்பிகள், ஒரு அம்மா, கிட்டத்தட்ட ஐந்து பேருடைய சாப்பாடு வந்து ஒருத்தருடைய ரெண்டு ரூபாய் சம்பளத்தில், பேப்பர் போடுற சம்பளத்தில் அவங்க அந்த வாழ்க்கையை ஓட்டணும். அந்த மாதிரி அது அந்த வேலை செஞ்சுறது அப்பா மட்டும் தான் வேலை செய்கிறாங்க, மற்றவங்களாம் படிச்சுட்டு இருக்காங்க சித்தப்பாக்கள்லாம். ஸோ அவங்க அப்போது அந்த வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து சக்தி வேணும் அப்படிங்கிறதுக்காக முந்தின நாள் சமைச்ச சாப்பாட்டிலேருந்து கொஞ்சம் சாதத்தை எடுத்து தண்ணி ஊற்றி பரனில் ஒளிச்சு வச்சுருவாங்க ஆச்சி அப்படின்னு சொல்லி, யாரோ சமைக்கிறவங்க எடுத்து ஒளிச்சு வச்சுருவாங்க. ஆனால் அப்போது அந்த சூழ்நிலையில் வந்து வறுமை தாங்க முடியாமல், விவசாய வறுமை தாங்க முடியாமல் என்னுடைய அத்தை ஒருத்தவங்க அவங்களும் அவங்க குழந்தைங்களோட வந்து வீட்டில் இருந்திருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து சம்டைம் பசி தாங்க முடியாமல் சின்ன குழந்தைங்க வந்து இந்த இது பா இங்கே சாப்பாடு இருக்கும்னு தெரிஞ்சு அதை எடுத்து சாப்பிட்ருவாங்க. மறுநாள் வந்து வேலை வேலைக்கு போகிறது போயிட்டு வந்து பயங்கர பசியோடு உட்காந்து சாப்பிட ட்ரை பண்ணும்போது அதில் வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்கும், அதில் கீழே ஒரு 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 கை அரிசி இருக்காது, பருக்க இருக்காது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு வறுமையெல்லாம் வந்து வெறும் கேள்விகளாக தான் கேட்டிருக்கோம் வாசிச்சதில். அந்த மாதிரி ஒரு வறுமையை தான் வந்து வள்ளுவர் இந்த குறளில் படம் பிடிக்கிறாருன்னு தோணும். இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போன்ற நிரப்பு, இன்னும் வருமா அப்படின்னு. அந்த அதை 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 நேரடியாக சந்தித்தவர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய அதனுடைய உச்சம் தெரியும் அப்படின்னு. சிந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.